காசாவில் நடப்பது போரா இல்லை நெத்தன்யாகு என்ற ஒரு தனி மனிதனின் ஆட்சியை நீடிக்க செய்வதற்காக கொடுக்கப்படும் நரைபலியா? நெத்தன்யாகு போரை நிறுத்தாமல் இருப்பதற்கு இந்த இரண்டும் தான் காரணமா? இஸ்ரேல் அமெரிக்காவையே ஏமாற்றுகிறதா? இஸ்ரேலின் பிரபல பத்திரிகையான Haaretz பத்திரிகையின் செய்தியாளர் Gideon Levy என்ன சொல்கிறார்? வாங்க பார்க்கலாம். இஸ்ரேல் காசா போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. ஆனால் 900க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் பலர் நேரடியாக போரில் இறந்தாலும் பலர் காசாவில் போரிட்டு வந்ததற்கு பிறகு மன உளைச்சலால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் தெரியவில்லை. இப்போதெல்லாம் இராணுவ தலைவர்கள் பிரதமர் நெத்தன்யாகு கொடுத்த உத்தரவுகளை செய்ய முடியுமா என்று சந்தேகப்படுகின்றனர். அதோடு நெத்தன்யாகு அரசுக்கும் இராணுவத்துக்கும் இடையே கடும் முரண்பாடு நிலவி வருகிறது. இஸ்ரேலின் பிரபல பத்திரிகையான ஹாரட்ஸின் செய்தியாளர் Gideon Levy இந்த போரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தால், காசாவில் மக்களை அழிப்பது ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடவடிக்கை. இஸ்ரேலிய இராணுவத்தினரே கூட இதற்கு எதிராக உள்ளனர். ஆனால் நெத்தன்யாகு அரசு பிடிவாதமாக இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருகிறது. லெவி இன்னும் என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், இந்த நெத்தன்யாகு அரசை நிறுத்த ஒரே வழி அமெரிக்கா தலையிடுவது மாத்திரம்தான். இதுவரை காலமும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற வெற்று வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டு முழுமையான ஆதரவை வழங்கி வந்தது. ஆனால் சமீபத்தில் ட்ரம்ப் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கூட இஸ்ரேலின் நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வி என்று கருத தொடங்கியுள்ளனர். இது இஸ்ரேலுக்கு பெரிய அரசியல் சவாலாக மாறி இருக்கிறது. நெத்தன்யாகுவின் முக்கிய நோக்கமே போரில் வெற்றியை பெறுவது அல்ல, தனது அரசியல் வாழ்வை காப்பாற்றுவதே. போர் நிறுத்தப்பட்டால் என்ன நடக்கும்? அவரது வலதுசாரி கூட்டணி சிதறிவிடும். அதோடு தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்பது கூட சந்தேகமே. இதனால் தான் காசாவை முற்றிலும் அழித்து மொத்த வெற்றி பெற்றதாக காட்ட முயற்சி செய்கிறார். இதன் மூலம் தனது ஆட்சி காலத்தை நீடிக்க செய்வதே இவரின் முழு நோக்கம். இதனால் மொத்த பாலஸ்தீன மக்களும் அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படி என்று Gideon Levy எச்சரிக்கிறார். இதனால் தான் தினமும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழக்கின்றனர். உணவின்றி பட்டினியால் குழந்தைகள் துன்பப்படுகின்றனர். வீடுகளை இழந்து ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக மாறுகின்றனர். இந்த இன அழிப்பு போராட்டத்தால் இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ என்ன கிடைத்தது என்று கேட்டால் பதில் எதுவும் இல்லை.
இந்த போர் ஒரு சாதாரண இராணுவ மோதல் அல்ல. நெத்தன்யாகு என்ற ஒரு தனி மனிதனின் அரசியல் வாழ்வை நீடிக்க மனித உயிர்களை நரைபலி கொடுக்கும் அரசியல் பேரழிவு. இந்த பேரழிவை நிறுத்த சக்தியுள்ள யாராவது முன்வர வேண்டும். இல்லையெனில் காசா மட்டுமல்ல, முழு பாலஸ்தீனமும் அழிவை சந்திக்கும். இது போர் அல்ல, மனிதாபிமான பேரழிவு.